எனக்கு தெரிந்து எந்தவித போட்டியும் இல்லாமல் பிரமிக்க வைக்கும் கின்னஸ் உலகத்தின் உச்சாணி கொம்பில் உட்காரும் தகுதி எனது நண்பனும் இந்த கதையின் நாயகனுமாகிய கிச்சா ஒருவனுக்குத்தான் உண்டு. நண்பர்களால் கிச்சா என்று செல்லமாக சுருக்கமாக அழைக்கப்படும் வேங்கடரமண வராக சீனிவாச வைத்தியநாத என்று ஆரம்பித்து ரொம்ப நேரம் கழித்து கோவிந்த முகுந்த கோபாலகிருஷ்ணன் என்று ஒரு வழியாக முடியும் முழு பெயர் கொண்ட இந்த மூச்சு முட்டும் முழு பெயருக்காக கிச்சா மீண்டும் ஒரு தடவை பிரமிக்க வைக்கும் கின்னஸ் உலகத்தின் உச்சாணி கொம்பில் இடம்பெறலாம். இவனது கின்னஸ் சாதனை என்ன என்று கேட்பவர்களுக்கு இதோ கிச்சாவின் கின்னஸ் உலக சாதனை. நாற்பது வயதாகும் கிச்சா மருந்துக்கு கூட டாக்டரை பார்த்தது கிடையாது. அடைமழைக்கு கூட ஆஸ்பத்திரியில் ஒதுங்கியது கிடையாது. கிச்சாவின் அகராதியில் மருந்து என்றால் சிவகாசி வெடிமருந்து ஒன்றுதான். அதேபோல் கிச்சாவுக்கு தெரிந்த ஒரே மாத்திரை தீபாவளிக்கு குழந்தைகள் கொளுத்தும் பாம்பு மாத்திரை. கிச்சாவிடம் யாராவது அல்சர், அப்பண்டிசைஸ், டயாபட்டிஸ், டான்சில்ஸ் என்றால் சிறிது நேரம் பேந்த பேந்த விழித்துவிட்டு பிறகு சுதாரித்து கொண்டு எனக்கும் திருப்பி கெட்ட வார்த்தையில திட்ட தெரியாதா என்று கேட்டுவிட்டு சகட்டுமேனிக்கு திட்ட ஆரம்பிப்பான். இவ்வளவு ஏன், மழை வரும் அளவுக்கு தலைக்கு மேல் புகைமண்டலம் உருவாக்கும் கிச்சாவின் அசுரத்தனமான சிகரெட் பிடிக்கும் கெட்ட பழக்கத்தை நிறுத்த நினைத்து அவனது ஆபீஸ் நண்பர் அவனுக்கு வண்டி வண்டியாக உபதேசித்துவிட்டு முடிவில் நாக்கில் சனியாக சிகரெட் பிடிச்சா கேன்சர் வரும் என்று எச்சரிக்க கிச்சா அவர் சொக்காயை கொத்தாக பிடித்து, முண்டம், சிகரெட் பிடிச்சா புகைதாண்டா வரும், நீ கேன்சரோ என்னவோ ஒரு இழவு வருங்கிறியே, சிகரெட் பிடிச்சா எது வரும்னு கூட சரியா சொல்ல துப்பில்ல, நீ எல்லாம் உபதேசம் பண்ண வந்துட்ட என்று உலுக்கியபடி கேட்க அவர் ஓட்டமாக ஓடிவிட்டார். என்னவோ பத்மஸ்ரீ பத்மபூஷன் பட்டம் கிடைத்தது போல blood pressure, cholesterol, sugar, spondylitis என்று கிடைத்த வியாதியின் பெயர்களை பெருமையாக தெரு தெருவாக பீத்திக் கொள்வதை நாமெல்லாம் நாற்பது வயது நாகரிகமாக கருதும் இந்த நூற்றாண்டில் இந்த நாகரிகம் ஏதும் அறியாத கிச்சா எப்போதும் நையாண்டிக்கு ஆளாகும் ஓர் அப்பாவி காட்டு மிராண்டி. எது எப்படியோ கிச்சாவின் இந்த அறியாமைதான் அவனது இன்றைய ஆரோக்கியம். கிச்சாவின் இந்த அறியாமை தந்த ஆரோக்கிய வாழ்வுதனை காத்திடும் லைஃப் பாய் இவனது தந்தை வழி பாட்டியான எண்பது வயது எச்சுமி பாட்டி. நமக்கு தலைவலி வந்தால் உடனே இதற்கு காரணம் கண்ணில் கோளாறா, கான்ஸ்டிபேஷனா, இல்லை கபாலத்தின் உள்ளே கொப்பளமா என்று வந்த தலைவலி திருகுவலியாக விஸ்வரூபம் எடுக்கும் வரை விதவிதமாக யோசித்து அல்லாடுவோம். காரணங்கள் கேட்டு குழப்பிக்கொள்ள தெரியாத காட்டுமிராண்டி கிச்சா தனது தலைவலியை ரசீது போட்டு எச்சுமி பாட்டியிடம் ஒப்படைத்துவிட்டு அவளது அதிரடி வைத்தியத்துக்கு ஆயத்தமாவான். வஜ்ரம், கோந்து, கண்ணாடி சில்லு, பேட்டரி என்று கண்டதையெல்லாம் போட்டு காத்தாடி கயிறுக்கு மாஞ்சா தயாரிப்பது போல எச்சுமி பாட்டி கையில் கிடைத்த மளிகை சாமானையெல்லாம் போட்டு சட்டி நிறைய ஒரு பஞ்சவர்ண களிம்பை தயாரித்து அதை கிச்சாவின் முகத்தில் சுவாசிக்க மட்டும் இடம் விட்டு கதகளி மேக்கப் போல போட்டு விடுவாள். சரியாக ஒரு மணி நேரத்தில் கிச்சாவின் தலைவலி குணமானது என்பதை விட அதற்கு மேல் அந்த கன்றாவி களிம்பின் கப்பு தாங்க முடியாமல் கிச்சாவை விட்டு தலைவலி இறங்கி எச்சுமி பாட்டிக்கு தெரியாமல் எகிரி குதித்து ஓடிவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். வருமுன் காக்கும் வைத்திய சிகாமணியான எச்சுமி பாட்டி வைகாசி ஆனி மாதங்களில் கிட்டத்தட்ட ரெண்டு மூட்டை வெந்தயத்தை சுமார் நானூறு ஐநூறு லிட்டர் மோரில் கலந்து கிச்சாவுக்கு சலைன் வாட்டர் போல ஏற்றிக்கொண்டே இருப்பாள். அம்மி போல வெயிட்டான ஆரோக்கியசாலிகளே ஆடி மாச காலராவில் பாத்ரூமுக்கு பறந்து கொண்டிருக்க கிச்சா மட்டும் வெந்தய மோர் தந்த கான்ஸ்டிபேஷனில் மாத கடைசி வரை மப்பும் மந்தாரமுமாக இருப்பான். தமிழ்நாட்டில் ஒரு பயலையும் விட்டு வைக்காமல் அழிச்சாட்டியமாக தாக்கும் மெட்ராஸை போன்ற தீவிர வியாதிகளிடமிருந்து தன் பேரனை காப்பாற்ற எச்சுமி பாட்டி வியாதிக்கு வியாதி என்ற ஒரு டெக்னிக்கை கையாள்வாள். பெரிய பெரிய டாக்டர்களையே திடீர் தாக்குதலால் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் இந்த தொத்து வியாதிகள் எச்சுமி பாட்டிக்கு மட்டும் தாம் வருவதற்கு பத்து நாள்கள் முன்பாகவே அரைவிங் ஷார்ட்லி என்று அசட்டுத்தனமாக அவசர தந்தி அடித்துவிட்டுத்தான் வரும். மெட்ராஸை வருவதற்கு பத்து நாட்கள் முன்பாக பாட்டிக்கு மூக்கிலும் பேரனுக்கு கண்ணிலும் வேர்க்க ஆரம்பித்துவிடும். பாட்டியும் அவசர அவசரமாக ஓரிரு இலைகளை தனக்கு மட்டும் தெரிந்த ஃபார்முலாவில் கசக்கி பிழிந்து அதிலிருந்து வரும் வறுமையின் நிறத்தை விட காட்டமான சிவப்பு கலர் சாற்றை கிச்சாவின் கண்களில் ஊற்றுவாள். இதனால் சிவந்த கிச்சாவின் போலி மெட்ராஸையை பார்த்துவிட்டு ஒரிஜினல் ஐஎஸ்ஐ முத்திரை கொண்ட மெட்ராஸை சற்று நேரம் குழம்பிவிட்டு ஏன் வம்பு என்ற பாவத்தில் அடுத்த வீட்டு கண்களுக்கு ஓடிவிடும். இவ்வளவு ஏன், சென்ற வருடம் ஒரு நாள் பாத்ரூமில் வழுக்கி விழுந்த எச்சுமி பாட்டியை காப்பாற்றப் போன கிச்சா கால் தடுக்கி கீழே விழ அவனது வலது கை ஜனகர் வில் போல உடைந்தது. காலனிவாசிகள் அனைவரும் கூடி கிச்சா நலன் கருதி எலும்பு முறிவு கட்டு போட்டுக்கொள்ள ஆஸ்பத்திரிக்கு போகுமாறு கெஞ்சியும் அவன் கேட்கவில்லை. பாட்டி அன்று இட்லிக்காக அரைத்த மாவை கிச்சாவின் வலது கையில் போட்டு பூசி மல்லிகைப்பூ கிளையை ஒடித்து சப்போர்ட்டாக வைத்து கட்டி பதியன் போட்டாள். எச்சுமி பாட்டியின் கைராசியால் சரியாக ஒரு மாதத்தில் கிச்சாவின் உடைந்த வலது கை எலும்பு சேர்ந்து ஒழுங்கானது. அதே சமயம் கட்டுப்போட பயன்படுத்தப்பட்ட மல்லிகைப்பூ கிளையின் செடி துளிர்விட்டு வளர்ந்து கிச்சாவையே மூடும் அளவுக்கு மல்லிகைப்பூ பந்தலாக மாறியது. மணக்க மணக்க குணமானான் கிச்சா. இப்படியாக சர்வரோக நிவாரணி எச்சுமி பாட்டியிடம் தன்னை பரிபூரண சரணாகதி செய்து கொண்டதால் கிச்சா தனக்கு நாளொரு நோய் வந்தாலும் பாட்டியின் பொழுதொரு வைத்தியத்தால் பரம சௌக்கியமாக இருந்து வந்தான். பத்தாத குறைக்கு நோயற்ற வாழ்வில் இருந்த கிச்சா டாக்டர் பில் இல்லாத குறைவற்ற செல்வத்தால் நம்மை விட வசதியாக வேறு வளர்ந்தான். எதையும் தீர்ப்பாள் எச்சுமி பாட்டி என்கிற நம்பிக்கையால் கூவத்தில் முங்கி முங்கி குளிக்கும் அளவுக்கு கிச்சா மனோதிடமும் தில்லும் பெற்றிருந்தான். எந்த மெட்ராஸை வியாதிக்காரன் கண்பட்டதோ தெரியவில்லை. டேப்லெட்டும் சைடு எஃபெக்ட்ஸும் போல் சேர்ந்திருந்த பாட்டியும் பேரனும் பிரிந்தார்கள். காசி, கயா, பத்ரிநாத், ரிஷிகேஷ் என்று தான் வருவதாக வேண்டிக் கொண்டிருந்த புனித யாத்திரையை பூர்த்தி செய்ய காலனியில் உள்ள மிச்சமீதி பாட்டிகளோடு எச்சுமி பாட்டி புறப்பட்டு போனாள். அதற்கு ஒரு வாரம் கழித்து ஆபீஸுக்கு கூட கிச்சா வராததை கேள்விப்பட்டு அவனை பார்க்க அடித்து பிடித்து கொண்டு அவன் வீட்டுக்கு போனேன். நான் வீட்டுக்குள் நுழையும் போது கிச்சா இடுப்பில் ஈரட்டவலோடு பாத்ரூமிலிருந்து உரலை இழுக்கும் கிருஷ்ணர் போல தவழ்ந்து வந்து கொண்டிருந்ததை பார்த்து திகைத்தேன். பாத்ரூமில் ஒற்றைக்கண் சிவராசனை பார்த்தது போல் அவன் முகத்தில் அப்படி ஒரு பீதி. என்னை பார்த்த பிறகும் கிச்சா முகத்தில் பீதி அகன்றபாடில்லை. வேகமாக தவழ்ந்து வந்து தூணை பிடித்து எழுந்து நின்று, நல்ல சமயத்துக்கு வந்தேடா, பாட்டி ஊருக்கு போனதுல எனக்கு பாதி பலம் போயிடுத்து. நாலு நாளா எழுந்து நின்னா தலை ரங்கராட்டினம் கணக்கா சுத்துறது. பல் தேய்க்கிறதுல இருந்து குளிக்கிறது வரை எல்லா காரியத்தையும் தவழ்ந்து போய் படுத்தவாறே பண்ண வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு அசுரத்தனமா தலை சுத்துறது. பாட்டி வேற ஊர்ல இல்ல, பயமா இருக்குடா என்று கூறிவிட்டு தேம்பி தேம்பி அழுதான். தோப்பார் கிச்சா, பாட்டி வர்றதுக்கு நாலு மாசம் ஆகும். அது வர வெயிட் பண்ணா உன் தலை இப்ப சுத்துற வேகத்துக்கு கழுத்தை விட்டு கழண்டு கீழே தரையில விழுந்து உருண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. வா, நல்ல டாக்டரா போய் பாப்போம் என்று கிச்சாவை பயமுறுத்தி ஒரு ரிக்ஷாவில் தவழல் ஆசானத்தில் வைத்து எனக்கு தெரிந்த டாக்டர் தர்மராஜன் நர்சிங் ஹோமுக்கு அழைத்து சென்றேன். வாழ்க்கையிலேயே முதல் முறையாக ஒரு டாக்டரை பார்க்க போகும் பயத்தாலும் ஏற்கனவே தலை சுற்றலுக்கு பயந்து தவழ்ந்தவாறும் டாக்டர் தர்மராஜன் நர்சிங் ஹோமுக்குள் நுழைந்த கிச்சா பார்ப்பதற்கு பலியாடு போல காட்சியளித்தான். கிச்சாவிடம் தெர்மாமீட்டரை கொடுத்து வாயில் வைத்துக் கொள்ளும்படி கூறிவிட்டு கிச்சாவை பற்றி தெரிந்து கொள்ள என்னை பக்கத்து அறைக்கு தர்மராஜன் அழைத்து சென்றார். தெர்மாமீட்டரையே பார்த்திராத கிச்சா பழனி முருகனுக்கு வேண்டிக் கொண்டு இரு கன்னத்திலும் வேல் குத்தி கொள்வது போல டாக்டர் கொடுத்த தெர்மாமீட்டரை அகலவாட்டில் எசக்கேடாக வாய்க்குள் நுழைத்து கொண்டு திரும்பி வந்த எங்களை பார்த்து இதற்கு அப்புறம் என்ன செய்வது என்ற மாதிரி விழித்தான். மேஜர் ஆபரேஷன் செய்யும் லாவகத்தோடு கிச்சா வாயில் இருந்து தெர்மாமீட்டரை டாக்டர் தர்மராஜன் விடுவித்தார். பிறகு பிளட் பிரஷர் பார்க்க கிச்சாவின் கையில் ஒரு ரப்பரை இறுக்கமாக சுற்றிவிட்டு கார்பரேஷன் குழாய் அடிப்பது போல ஆட்டோ ஹாரன் போன்ற ரப்பர் பந்தை தர்மராஜன் அழுத்தி புஸ்கு புஸ்கு செய்ய தேமே என்றிருந்த கிச்சாவின் பிளட் பிரஷர் பயத்தால் தக்காளி விலை போல ஏற ஆரம்பித்தது. தலை சுற்றலுக்கு முதலுதவியாக கிச்சாவின் பிருஷ்டபாகத்தில் தர்மராஜன் ஓர் ஊசியை போட வலியால் துடித்த கிச்சாவுக்கு தர்மராஜன் யமதர்மராஜனாக காட்சியளித்தார். டாக்டர் தர்மராஜன் மனுநீதி சோழனுக்கு அகில இந்திய ரசிகர் மன்றம் வைத்திருப்பவர் என்பதால் எதையும் தீர விசாரித்து தெரிந்து கொள்ளாமல் மருந்து தரமாட்டார். விரலில் நகைச்சுத்து என்று போனால் கூட முதுகு தண்டுவடத்தில் லம்பர் பங்க்சர் செய்து திரவம் எடுத்து பார்த்துவிட்டு பிறகுதான் விரலில் லாலிபாப் மாதிரி எலுமிச்சம்பழம் வைத்துக் கொள்ள சொல்வார். Brain tumour, short sight, sinus, throat infection, cholesterol, blood sugar, urine sugar, ulcer, bladder stone, kidney problem என்று அடுக்கிக் கொண்டே போன டாக்டர் தர்மராஜன் கிச்சா தற்போது கர்ப்பம் என்பதை தவிர மற்ற எல்லா உபாதைகளையும் அவனது தலை சுற்றலுக்கு காரணமாக தான் சந்தேகிப்பதாக கூறினார். ஏற்கனவே வியாதி பெயர்களை கேட்டு குறுகியிருந்த கிச்சாவிடம் இன்னின்ன வியாதிகளால் மரணம் இன்னின்ன வழிகளில் சம்பவிக்கும் என்று மேலும் மேலும் விலாவாரியாக தர்மராஜன் கூற கிச்சா பயத்தில் சுருங்கி ஒடுங்கினான். கிச்சா விருப்பப்படி ஒரு ரூபாய் நாணயத்தை டாஸ் போட்டு பார்த்ததில் தலை விழுந்ததால் முதலில் கிச்சாவுக்கு பிரெயின் ஸ்கேன், இசிஜி செய்வதாக முடிவு செய்யப்பட்டது. கிச்சாவின் கபாலத்தை பரிசோதித்த டாக்டர் எக்ஸ்ரே படத்தோடு வெளியே வந்து கிச்சாவை பார்த்து, உங்க மூளையை பார்த்தேன், சுத்தமா ஒண்ணுமே இல்லை என்று ஸ்லேடையாக கூற கிச்சாவுக்கு ஏக திருப்தி. அடுத்ததாக இசிஜி எடுக்க ஏதோ ஒரு கிளினிக்கு போனோம். அங்கிருந்த டாக்டர் கிச்சாவை அண்டர்வேரோடு மேஜையில் படுக்க வைத்து ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் பார்ப்பதற்காக ஓர் அலுமினிய உருளையால் அவனது கணுக்கால், பாதம், முட்டி என்று தட்டி பார்த்தார். இது தெரியாத கிச்சா அவர் உள்ளே போனதும் என்னை பார்த்து, எதுக்குடா என்னை அடிக்கிறாரு, என் பேர்ல கோபமா என்று பரிதாபமாக கேட்டான். நான் பதில் சொல்வதற்குள் புயலாக நுழைந்த டாக்டர் கிச்சாவை பார்த்து, தோ பார் மேன், ஓடியாடி வேலை செஞ்ச களைப்புக்கு அப்பாலையும் உன் ஹார்ட்டு நல்லபடியா வேலை செய்யுதான்னு பார்க்கணும். அங்க ஒரு ஸ்டூல் இருக்கு, அதுல நீ நாற்பது தடவை ஏறி இறங்கணும். அப்பால இசிஜி எடுப்போம். கம்பவுண்டர் இவரை இட்டுக்கின்னு போ என்று கூற கிச்சா அண்டர்வேரோடு அடுத்த அறைக்கு போய் நுரை தப்ப ஸ்டூலில் ஏறி இறங்க ஆரம்பித்தான். நாற்பது தடவை கிச்சாவே எண்ணிக்கொள்வான் என்ற நம்பிக்கையில் கம்பவுண்டர் எண்ணாமல் இருக்க கம்பவுண்டர் எண்ணுவான் என்று நினைத்ததால் கிச்சா எண்ணாமல் ஏறி இறங்க கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது தடவை ஏறி இறங்கிய கிச்சா ஒரு கட்டத்தில் முடியாமல் ஸ்டூலில் இருந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்தான். ஆச்சரியம் என்னவென்றால் அந்த அயற்சியிலும் கிச்சாவின் இசிஜி நார்மலாக இருந்தது. ஆளை விட்டால் போதும் என்று கிச்சாவும் நானும் வெளியே வர அப்போதுதான் தெரிந்தது கிச்சா கழற்றி வைத்த பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கொள்ள மறந்து அண்டர்வேரோடு தெருவுக்கு வந்த அசம்பாவிதம். அடுத்தபடியாக யூரின் டெஸ்ட், பிளட் டெஸ்ட் செய்து கொள்ள பிரபலமான லேப் ஒன்றுக்கு சென்றோம். டாக்டர் தர்மராஜன் தம்மா துண்டு ஊசி போட்டதுக்கே ஊரை கூட்டிய கிச்சா டெஸ்டுக்காக கையில் ரத்தம் எடுக்கும்போது என்ன லூட்டி அடிக்கப் போகிறானோ என்று பயந்து கொண்டிருந்த என் வயிற்றில் பால் வார்ப்பது போல அட்டகாசமாக ஒரு நர்ஸ் வந்தாள். பார்ப்பதற்கு ஜாடையில் குஷ்பு போல இருந்த நர்ஸை பார்த்ததும் முதன்முறையாக கிச்சாவின் தலை போதையில் சுற்றியது. ரத்தம் எடுக்கப்பட்டது கூட கிச்சாவுக்கு தெரியாதது ஆச்சரியம்தான். குஷ்பு நர்ஸ் போனதும் வாட்டசாட்டமாக ஒரு குங்ஃபூ நர்ஸ் வந்து கிச்சாவிடம் யூரின் சாம்பிள் எடுக்க ஒரு குப்பியை தந்து பாத்ரூமுக்கு விரட்டினாள். யூரின் சாம்பிள் குப்பியை ஒலிம்பிக் ஜோதி போல பிடித்தபடி பாத்ரூமை விட்டு வேகமாக கிச்சா வர, அப்போது அங்கு என்னவோ பார்ட்டியில் விஸ்கி கிளாஸோடு அலைபவர் போல திரிந்து கொண்டிருந்த ஒரு பெரியவரும் கையில் யூரின் சாம்பிள் குப்பியோடு வர, கிச்சாவும் பெரியவரும் கிட்டத்தட்ட ஒரே சமயத்தில் சியர் சொல்லிக்கொள்ளாத குறையாக குப்பிகளை மோதி உடைத்தார்கள்.
கிச்சாவின் யூரின் டெஸ்ட் அதற்கு பிறகு அரை மணி நேரம் கழித்து ஐந்தாறு ஆரஞ்சு ஜூஸ் கொட்டிக்கொண்டதில் முக்கி முனகி சுபமாக முடிந்தது. யான் பெற்ற துன்பம் பெருக இக்கிச்சா என்ற வக்கிரத்தில் நான் ஆவலோடு எதிர்பார்த்த எண்டோஸ்கோபி டெஸ்ட் வந்தது. கிச்சாவை தாய் வயிற்றில் இருக்கும் குழந்தையின் போசில் படுக்க வைத்து அவன் வாயில் ஒரு ரப்பர் குழாயை டாக்டர் வயிறை தொடும் வரை நுழைத்து கொண்டே இருந்தார். பார்ப்பதற்கு குழாயின் விட்டம் சிறியதாக இருந்தாலும் அது தொண்டை வழியாக செல்லும்போது நமக்கு வீராணம் குழாயையே விழுங்குவது போல ஒரு எண்ணம் வந்துவிடும். முழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் கிச்சா விழி பிதுங்க என்னையும் டாக்டரையும் உண்மையை வரவழைக்க கைதிகளை கொடுமைப்படுத்தும் ஹிட்லரை பார்ப்பது போல பார்த்தான். வயிற்றுக்குள் போன குழாயின் நுனிப்பகுதியில் உள்ள பல்ப் கிச்சாவின் வயிற்றை வெளிச்சம் போட்டு காட்ட மறுமுனையில் பொருத்தப்பட்ட மைக்ரோஸ்கோப் வழியாக டாக்டர் பார்த்து, இதுதான் சிறுகுடல், இது வயிற்றுப்பகுதி, அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் பெப்டிக் அல்சர் வர்ற இடம் என்று மகாபலிபுரம் கைடு போல எனக்கு காட்டி விளக்கினார். எண்டோஸ்கோபி பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட கிணற்றில் தூர் வாருவது போல இருந்தது. டெஸ்ட் முடிந்த ஒரு மணி நேரத்துக்கு கிச்சா வாயில் குழாய் இருப்பதாக நினைத்து வாயை பலூன் ஊதும் போசில் வைத்திருந்தது வேறு விஷயம். இப்படியாக கிச்சாவின் அல்ப தலை சுற்றலுக்காக நாங்கள் தலைநகரையே சுற்றினோம். கிச்சாவின் டெஸ்ட் ரிசல்ட்டுகளை பார்த்த டாக்டர் தர்மராஜன் எல்லாம் நார்மலாக இருக்கிறது என்றார். இருந்தும் கிச்சா தலை சுற்றுகிறது என்று அடம்பிடித்தான். அதை கேட்டு டாக்டர் தர்மராஜனுக்கே தலை சுற்றியது. தன் பங்குக்கு கிச்சாவுக்கு எக்கச்சக்கமான மருந்து மாத்திரைகளை தந்தார். இதனாலெல்லாம் அலுத்து போன கிச்சா தலை சுற்றலுக்கு தன்னை பழக்கப்படுத்தி கொண்டு விட்டான். நானும் அலுத்து போய் கிச்சாவை காண்பதை நிறுத்தினேன். காசிக்கு போன எச்சுமி பாட்டி திரும்பிவிட்டதாக கேள்விப்பட்டு ஒரு நாள் கிச்சாவின் வீட்டுக்கு கேஷுவலாக போனேன். கடுமையான ஜுரத்தில் கிச்சா கொதிக்க கொதிக்க தீச்சட்டி கோவிந்தன் போல படுத்திருந்தான். என்னை பார்த்து ஓடி வந்த எச்சுமி பாட்டி, ஏண்டா நான் காசிக்கு போன சமயத்துல இங்க என் பேரனுக்கு என்ன ஆச்சு? சாதாரணமா ஜுரத்துக்கு கஷாயம் வச்சு தரேன்னு நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கிச்சாவுக்கு பாதி ஜுரம் இறங்கிடும். இப்ப என்னடான்னா ஒரு சொம்பு கஷாயம் குடிச்சிட்டு மூடின கண்ணா திறக்காம படுத்திருக்கான். என் பேரனுக்கு என்னாச்சு புரியலையே என்றாள். எனக்கு புரிந்தது. பாட்டி சொல்லை தட்டாமல் சும்மா இருந்த கிச்சா என்ற சங்கை doctor ulcer, cholesterol, E C G, E E G, endoscopy என்று ஊதி கெடுத்தது எனக்கு உறுத்தியது. கிச்சாவின் உபாதைகள் எச்சுமி பாட்டியின் கஷாயம், களிம்பு, சூரணத்துக்கெல்லாம் மசியவில்லை. அதே சமயம் அலோபதி மருந்துகளும் கிச்சாவுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஒருமுறை கிச்சாவுக்கு எரித்ரோசின் மாத்திரை தர முயற்சித்ததில் அது ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியிலிருந்து புல்லட் வரும் வேகத்தில் முழுசாக வாயிலிருந்து வெளியே பாய்ந்து டாக்டரின் மூக்கு கண்ணாடியையே உடைத்து அவரை ஒற்றை கண்ணனாக ஆக்கியது.
இப்படியாக மருந்து விஷயத்தில் கிச்சா இரண்டுங்கெட்டானாக ஆகிவிட்டதால் கடைசியில் எச்சுமி பாட்டி கோபத்தோடும் தமாஷாகவும் எல்லாம் ட்ரை பண்ணியாச்சு, இனிமே ரெண்டையும் சேர்த்து தர வேண்டியதுதான் பாக்கி என்று ஒப்பாரி வைத்தாள். கடைசியில் அந்த ஒரு ஐடியாதான் கிச்சாவை எழுந்து நடக்க வைத்தது. இப்போது கிச்சாவுக்கு வயிற்று உபாதை என்றால் டைஜீன் மாத்திரையை ஓமம் கஷாயத்தில் கலந்து கொடுத்தால்தான் சரியாகிறது. தலைவலி என்றால் எச்சுமி பாட்டி தரும் சூரணத்தோடு விக்ஸு வேப்பரப்பை குழைத்து நெற்றியில் தடவிக்கொள்கிறான். இப்படியாக வீட்டில் ஒரு அறையை லேபாக மாற்றி இஞ்சி புரூஃபன், திப்பிலி ஸ்ட்ராய்டு, சல்ஃபா பூண்டு மைசின் என்று ஸ்பெஷல் மருந்துகள் செய்ய வேண்டியிருப்பது கொஞ்சம் பிரச்சனையாக இருப்பதாக எச்சுமி பாட்டி போன வாரம் என்னிடம் புலம்பிய போது பாவமாகத்தான் இருந்தது.